ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மல்லி செடியில் நிறைய மொட்டு வச்சுருக்கு. அந்த மொட்டு வர சமயத்தில் நம்ம வந்து எந்த எரு போடுறது, போட்டால் நல்லா வளரும், பூக்கள்லாம் பெருசாக ஆகும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செம்பருத்தி செடி பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்கு. ஏற்கனவே பூத்துருச்சு, இப்போ ரெண்டாவதும் திருப்பி நிறைய மொட்டுலாம் இருக்குது, பூவும் பூக்குது. மல்லி செடிக்கு இப்போ போடுற எருவே நீங்கள் செம்பருத்தி செடி கூட போடலாம். நிறைய மொட்டு வைக்கும், நிறைய பூக்கள் பூக்கும். இந்த செடி ஊசி கனகாம்பரம். பூ கட்டி வச்சா கூட சூப்பராக இருக்கும் இந்த பூ கூட. ஆனால் சீக்கிரமாக வாடி போயிடும். பாருங்கள், மல்லி செடி ஏற்கனவே இது நிறைய மொட்டு வச்சு பூ பூத்துது, நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பியும் மொட்டு வச்சுருக்கு, நிறைய இருக்குது பாருங்கள், அதிகமாக மொட்டு இருக்குது, பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இது பாருங்கள், நிறைய மொட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம கொடுத்தா எருவு நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். எல்லா பாகமும் நான் கட் பண்ணி விட்டேன், எல்லா பிரான்ச்சஸும். அதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ அழகான பூவு. அந்த பக்கம்லாம் இப்போ தான் விரியுது, நைட்டுக்குள்ளே விரிஞ்சிடும். நிறைய மொட்டு வந்திருக்கு. இது போல் நிறைய மொட்டு வர்றதுக்கு நம்ம எந்த எரு கொடுக்கறது மல்லி செடிக்குன்னா, ஏற்கனவே நான் வந்து மோர் ஊற்ற சொல்லியிருக்கேன். அந்த மோர் ஊற்றுறப்ப நம்ம ஒரு 5 டேஸ் கழித்து இப்போ நான் கொடுக்குற எரு கொடுக்கலாம். மோர் அப்பப்போ ஊற்றி விட்டால் ரொம்ப நல்லது. மோர் ஊற்றுனா நிறைய மொட்டு வச்சு அதிகமாக பூக்கள் பூக்கும். இப்போ நம்ம கொடுக்குற எரு கொடுத்தோம்னா கூடவே பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ எரு போடுறது. பாருங்கள், மல்லி செடி இது. இப்போ நம்ம அதுக்குள்ளே வச்ச செடியெல்லாம் எடுத்துடலாம். சின்ன சின்ன கப்பெல்லாம் வச்சுட்டேன் நான், இடம் இருக்கிறது கம்மின்ட்டு. இது போல் எடுத்துட்டு நீங்கள் வெயிலில் கூட மாடியில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டியெல்லாம் அதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டா ஹீட் ஆகாமல் இருக்கும். இப்போ மண் வந்து பாருங்கள், நல்லா சாயிலெலாம் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நிறைய தண்ணி விடக்கூடாது மல்லி செடிக்கு, கொஞ்சமாக தான் கொடுக்கணும். இன்றைக்கி கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு கொடுக்காம மறுநாள் கொடுக்கலாம். அப்படி தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இது வந்து புது டீ தூள். நீங்கள் எந்த டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம டீ தூள், புது டீ தூள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தான் போடணும். நிறைய நிறைய டீ வேஸ்ட்டு போடுற அளவுக்குலாம் போடக்கூடாது. பெரிய தொட்டியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் போடணும், லிமிட்டாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் போடணும். ஏன்னா புது டீ தூள் போடும்போது கொஞ்சமாக தான் போடணும், காஞ்சிடும் செடி. அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்கிறது புது டீ தூள் வந்து கம்மியாக போடணும்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து அரை ஸ்பூன் தான் நான் போடுறேன். மண் லூஸ் பண்ணிவிட்டு மேல்க்கா தூவி விடணும். ஏன்னா ஒரு வாரம் கழிச்சு கூட நீங்கள் போடலாம் திருப்பி அரை ஸ்பூனு, ஒரே டைமுக்கு போடக்கூடாது. நல்லா இப்படி போட்டுட்டு நல்லா கலந்து விடணும் சாயில். பாருங்கள், இந்த மாதிரி மேல் மண் வந்து கொஞ்சம் லூஸாக அப்பப்போ கிளறி வச்சிட்டிங்கன்னா நம்ம எருவெல்லாம் போடும்போது இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கும் சாயில், ஏர்லாம் போகும், காற்று போகும், நல்லா பிளான்ட்டு ஹெல்த்தியாக வளரும். இது போல் கலந்து விடணும்.
மல்லி செடி நல்லா வளரும். இது போல் ஜாஸ்மின் பிளான்ட்டில் நிறைய மொட்டு வச்சதுக்கப்புறமா நம்ம மொட்டெல்லாம் பெருசாகணுன்னா நீங்கள் வந்து இப்போ நான் டீ தூள் போட்டேன். டீ தூள் கூடவே வேறு எருவெல்லாம் சேர்க்கலாமான்னா, டீ தூள் கூடவே வேறு எருவுன்னா மீல் மேக்கர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம், இல்லைன்னா மோரில் கூட கலந்து கொடுக்கலாம். அப்போ நிறைய மொட்டு வைக்கும். மொட்டு வச்சதுக்கப்புறம் தான் டீ தூள் போடணும். அதாவது டீ தூள் வேஸ்ட்டு போடலாம், இல்லைன்னா புது டீ தூளே போடலாம் நீங்கள். அப்போவும் மொட்டெல்லாம் பெருசாகும். நிறைய மொட்டு வைக்கணுன்னா மோர், இது போல் மீல் மேக்கரு, டீ தூள் இதெல்லாம் சேர்க்கணும். கொஞ்சம் நடுவில் நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸு கம்போஸ்ட் போடணும். அதாவது காய்கறி வேஸ்ட்டு வந்து மக்க வச்சுட்டு அந்த பவுட்ரு நீங்கள் போட்டிங்கன்னா செடி நல்லா வளரும். இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் கடையில் விற்கும் நர்சரியில், அது வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் ஒவ்வொரு கைப்பிடி 15 டேஸ் ஒன்ஸு போடலாம் மல்லி செடிக்கு. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.